சென்னை எண்ணூர்ல நேத்து ராத்திரி 12 மணிக்கு திடீர்னு ஒரு விஷவாயு கசிவு வந்து ஏற்பட்டிருக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம அந்த மக்கள் பதறி அடிச்சு வீட்டை விட்டு வெளியேறி மயங்கி விழுந்து பல மக்கள் இன்னைக்கு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
நீங்க போங்கப்பா, கூட போங்கப்பா, கூட போங்க.
அந்த எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கோரமண்டலம் அப்படிங்கிற ஒரு உர தொழிற்சாலையிலிருந்து இந்த விஷவாயு வந்து வெளியாயிருக்கு, அமோனியா கேஸ் வந்து வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த புயல் வெள்ளம் வந்தப்ப அந்த வெள்ளத்தோட சேர்த்து அதே எண்ணூர்ல எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டான். இந்த எண்ணெய் கசிவுனால கடல் முழுக்க எண்ணெய் படர்ந்து அந்த பகுதி, அந்த கிராம மக்கள் வந்து மீன் பிடிக்கவே போக முடியல. படகு, வலை எல்லாம் எண்ணெயாகி போய் பல உயிரினங்கள் பாதிக்கப்பட்டு அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ விஷவாயு கசிவு இல்லை. இப்போ இந்த ஸ்டாலின் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு? நீங்கள் ஆட்சி நடத்துறீங்களா இல்லை என்ன நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? தயவு செஞ்சு உங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியாட்டினா விட்டுட்டு போங்க. Naam tamilar katchi இருக்கு, அண்ணன் சீமான் இருக்கிறாரு. இல்லை கொஞ்சமாவது சுற்றுச்சூழல் மேலே அக்கறை இருக்கிற ஒரு ஆட்சி செய்யக்கூடிய வேலையா? மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று இருக்கு, இருக்கா இல்லையா? அது என்ன புடுங்கிட்டு இருக்கு? அதை பார்க்காம ஸ்டாலின் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? இந்த விஷவாயு கசிவுனால அந்த பகுதி மக்கள் மட்டும் பாதிக்கப்படல, ஆயிரக்கணக்கான பெரிய பெரிய மீன்கள் ராத்திரியோட ராத்திரியா செத்து மிதக்குது.
தாளம் அதெல்லாம் வீடியோ எடுத்தாங்க, அதெல்லாம் நிறைய மீன் இருந்தது. அது கடல் எல்லாம்
பாதி அந்த கல்லுவத்தோட கிடக்குண்டா.
நண்டு, நத்த அத்தனை உயிரினங்களும் செத்து மிதக்குதுன்னா எவ்வளோ பெரிய சுற்றுச்சூழல் பேராபத்தை நடத்தக்கூடிய தனியார் நிறுவனத்திற்கு துணை போய்கிட்டு இருக்கு இந்த ஆட்சி. கொஞ்சமாவது சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட ஒரு அறிவு இருக்கணும். நாம மட்டும் இந்த பூமியில வாழ முடியாது. இந்த பூமியில ஒவ்வொரு உயிரும் மற்ற ஒரு உயிரை சார்ந்துதான் இருக்கு. இது அறிவியல். இந்த அடிப்படை தெரிஞ்சவங்க ஆட்சியில இருக்கணும். அதை பார்த்து மக்கள் ஓட்டு போடணும். அதை பார்க்காம காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டதன் விளைவு தான் இது. திரு சீமான் ஒரு அரசியல் கட்சியில சுற்றுச்சூழல் பாசறை அப்படிங்கிற ஒரு பிரிவை வச்சு நடத்துறாரு. அந்த சுற்றுச்சூழல் பாசறை செய்யற அளவான சேவையை கூட இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செய்யாது. இன்னும் எவ்வளவு துன்பங்களை இந்த மக்களுக்கு இந்த திமுக ஆட்சி கொடுக்க போகுதுன்னு தெரியல.
எந்திரிச்சா ஒரே சத்தமாக இருந்துச்சு ஊரில். ஏன் ஓடுறாங்களே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தால் கண்ணு எரிச்சல், மூஞ்சி ஒன்றும் கண்ணை திறக்க முடியல, நெஞ்சு உடனே அடைக்கிது. அப்படியே என்ன ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டாக்கா, இந்த மாதிரி அந்த இடத்துல அந்த இது உடஞ்சிருச்சு, எல்லாம் ஓடிடுங்க வெளியில் அப்படின்னாங்க. நம்ம குழந்த எங்கள் வீட்டில் 2 மாதம் தான் ஆகுது குழந்த பிறந்து, இந்த குழந்தைய தூக்கி நம்ம எப்படி ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த குழந்தையில நல்லா சுற்றி கிட்டி தூக்கிட்டு ஓடியார எங்களால் வெளியே ஓடியார முடியல.
ஒரு கட்சியா சீமானால, நாம் தமிழர் கட்சியினரால ஒரு அளவுக்கு தான் அவங்களாலையும் மக்களை காப்பாத்துறதுக்கு, மக்களுக்கு உதவவும் முடியும். வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு இப்பதான் சென்னையில இருந்து புறப்பட்டு தூத்துக்குடி போனாரு. இப்ப இந்த விஷவாயு கசிவு, நாளைக்கே திரும்ப அவரு அங்கிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வந்து அவர் தான் இதுக்கும் போராடணும். எண்ணூர்ல இப்படி விஷவாயு கசிவு நடந்திருக்கே, ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் கட்சிக்கா பஞ்சம், ஒரு அரசியல் கட்சி வந்து எட்டி பார்க்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி உடனடியாக அந்த மக்களோட மக்களா நின்று அந்த தனியார் நிறுவனத்தை எதிர்த்து போராட்டத்தில் குதிச்சு இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சியெல்லாம் எங்கே போச்சு? எங்கே அதிமுக எங்கே போச்சு? எதிர்கட்சியின் வாய்களையே பேசிக்கிறதே அதிமுக எங்கே போச்சு? எங்கே கமலஹாசன் எங்கே புடுங்க போனாரு? இவர்கள் எல்லாம் ஏமாற்று அரசியலை வச்சு பிழைக்க வந்தவங்க. ஆனால் அரசியலை வச்சு மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியுமா, மக்களுக்கு சேவை செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து வந்தவர் தான் திரு சீமான். சும்மா ஒரு கண்துடைப்புக்காக அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து பார்க்குறாரு. அந்த மக்கள் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க, ஐயா இப்படியெல்லாம் எங்களை கொடுமைப்படுத்துறதுக்கு ஒரே தான் எங்களை கொன்னுடுங்களேன், ஏன் இப்படி எங்களை சித்திரவப்படுத்துறீங்க?
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். இந்த கம்பெனியே வேண்டாம் எங்களுக்கு. இல்லை எங்களை தூக்கிட்டு போய் எங்கேயாவது போட்டுருவாங்க. மனுஷனுக்கு பணம் முக்கியம் இல்லை சார், நோய் இல்லாத வாழ்க்கை வேண்டாம். அதுதான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு ஒன்றும் எதுவும் லட்ச லட்சமா பணம் கேட்கல.
இப்போதான் வெள்ளத்தில் கஷ்டப்பட்டோம், அடுத்து இந்த எண்ணெய் கசிவுல கஷ்டப்பட்டோம், இப்போ விஷவாயு, எங்களுக்கு இல்லாத நோயே இல்லைங்க அப்படிங்கிறாங்க அந்த பகுதி மக்கள். புத்து நோய், மாரடைப்பு, சுவாச கோளாறு, அத்தனை நோயும் இருக்கு. அத்தனைக்கும் காரணம் இந்த தனியார் நிறுவனம்.
இங்க 100க்கு 80 பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, 100க்கு 70 பேருக்கு டிபி நோய் இருக்குது, இங்க 50% கேன்சர் நோய் இருக்கு. இதுக்கு மொத்த காரணமே இந்த கோரமண்டல் கம்பெனி.
அந்த தனியார் நிறுவனம் தான் அரசுக்கு முக்கியமா தெரியுது, இந்த மக்கள் முக்கியமா தெரியல. அந்த தனியார் நிறுவனத்தெல்லாம் நாங்க எங்கேயும் போக சொல்ல மாட்டோம், வேணும்னா நீ வீடை காலி பண்ணிட்டு இந்த இடத்த காலி பண்ணிட்டு போய். ஏன் தொடர்ந்து இந்த எண்ணூர் பகுதியிலேயே இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இது மிகப்பெரிய அரசியலை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இடம் புள்ள அவனுக்கு வேணும், அதுக்காக அங்க இருக்கிற மக்களை அடிச்சு விரட்டுறான். அதை நேரடியா செய்ய முடியாது, ஆனா மறைமுகமாக இப்படி விஷவாயு கசிவு, எண்ணெய் கசிவு, இப்படி மக்களை அச்சப்படுத்தி இந்த இடமே வேண்டாம், நம்ம நல்லா இருந்தா போதும்னு மக்கள் இடத்த காலி பண்ணி போகணும், அதுதான் அவனுக்கு வேணும். அதுக்கு அரசு துணை நிற்குது. இப்படிப்பட்ட அரசுக்கு நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா பிஞ்ச செருப்பு எதுவும் இருந்தா எடுத்து தலையில அடிச்சுக்கோங்க. திமுக நான் ஓட்டு போட்டேன், என்னை காப்பாற்ற வக்கில்லாதவனே அப்படி ஆட்சியில நான் அமர்த்தினேன்னு நீங்க அடிச்சுக்கோங்க. இது மக்கள் செஞ்ச தவறு. ஆனா அந்த தவறை திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. வர 2024லயாவது சீமானை தேர்ந்தெடுங்க, நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுங்க. இப்படி சுற்றுச்சூழல் பேராபத்துல இருக்கு, இந்த மக்கள் கடுமையா பாதிப்புல இருக்காங்கிறனாலதான் திருவொற்றியூரை தேர்ந்தெடுத்து நின்னார் சீமான். ஆனா அன்னைக்கு அந்த மக்கள் அவரை தோக்கடிச்சாங்க. அதனாலயோ என்னவோ எண்ணற்ற துன்பங்களை இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். மண்ணை தோண்டுனா என்ன வருதுங்க? கடற்கரையில மண்ணை தோண்டுனா தண்ணி வரும், மண்ணை தோண்டுனா என்ன வருது?
இது மாட்டினானு, இதில் மாட்டினான் இல்லையா? பூமிக்கு உள்ளே இறங்கிட்டு விடுப்பா, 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 இருப்பா, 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 விடுப்பா, விடுப்பா.
அண்ணா இதை பாருங்க, லைவா வருது பாருண்ணா.
வரும் வரும் வரும். அது ஏன் வராது?
சுரகுது பாருங்க.
வரும்.
அதுதான் வீடியோ.
ம், சூப்பர். இது காட்டும் கதை கந்தல்.
எப்படி நாசமாக்கி வச்சிருக்கான் பாருங்க நம்ம மண்ணை. வயிற்றுச்சலாக இருக்குங்க. கன்னியாகுமரியில் மலையை ஃபுல்லாக உடச்சி விற்கிறான், ஆற்றுல மண்ணள்ளி விற்கிறான், இங்கே ஃபுல்லாக சுற்றுச்சூழலை இப்படி பாதிப்படைய செய்கிறான். அங்கே தூத்துக்குடியில் எங்களுக்கு ஸ்டெர்லைட் வேண்டாம், எங்களுக்கு வந்து குழந்தையே தங்க மாட்டேங்குது, புத்துநோய் வருது, எங்களுக்கு எண்ணற்ற நோய் வருது, தயவு செஞ்சு மூடுங்கன்னு போராடின மக்களுக்கு 22 பேருக்கு மேலே பலி கொடுத்து அதை மூட வச்சோம். இங்கே கூடங்குளத்தில் நியூக்ளியர் ஸ்டேஷனை கொண்டு வந்து வச்சு அதனால் நரம்பு பிரச்சனை, மரபணு சிதைவு, ஊனமுற்ற பிள்ளைகள் பிறக்கிறதுன்னு அங்கே சித்திரவதைப்படுத்தி நோயை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தான். இங்கே சென்னையில் எண்ணூரில் அந்த மக்கள் கடுமையாக இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள்னால அதிலிருந்து வரக்கூடிய சுற்றுச்சூழல் மாசின் காரணமாக பல நோய்க்கு உள்ளாகிக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பகுதி மக்களுக்கான பிரச்சனையா நம்ம பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமான பிரச்சனையா, நம்ம மண்ணிற்கான பிரச்சனையா, நம்ம மண்ணிற்கு வரக்கூடிய ஒரு பேராபத்தா தான் பார்க்கணும். இன்னைக்கு அவனுக்கு, நாளைக்கு நம்மளுக்கு. நம்ம ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சிந்திச்சு பாருங்க. நாளைக்கு உன் வீட்டு பக்கத்துலயும் இப்படி உன்னை கொண்டு வந்து வைப்பான். அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியினர் இவ்வளோ தூரம் தொண்டை வலிக்க கத்துறாங்க. அண்ணன் சீமான் மேடை தோறும் 13 வருஷமா கத்தி கத்தி பிரச்சாரம் பண்றாரு. தயவு செஞ்சு இனியாவது மக்கள் இதை உணரணும், கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். வெள்ளத்துல மக்கள் செத்தான், நீர்ல தத்தளிச்சான், அங்கேயும் உதவுறதுக்கு ஸ்டாலின் வரல.
யாரு வந்தாலும் நாங்க ஓட்டு போட மாட்டோம். உயிருக்கு நாங்க எப்படி பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி தத்தளிச்சிருக்கோம்.
எண்ணூர்ல என்ன கசிவு, அங்கேயும் ஸ்டாலின் உதவுறதுக்கு வரல.
ஊருக்குள்ள வந்தா ஸ்மெல்லு இங்க வரைக்கும் எரியுது, வயிறெல்லாம் எரியுது. எங்களுக்கே இப்படி இருக்குன்னா எங்க குழந்தை குட்டிங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இந்த கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணுதுன்னே தெரியல, எதுக்கு இருக்காங்கன்னு கூட தெரியல. நாங்க செத்துட்டா வாரி போட வருவாங்க போல இருக்கு.
வேங்கை வயல்ல மலத்தை கரைச்சிட்டான் தொட்டில, அங்கேயும் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்றதுக்கு ஸ்டாலின் வரல. இது எல்லா இடத்துக்கும் சீமான் வந்தாரு. எல்லா இடத்துக்கும் எல்லா போராட்டத்துக்கும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு ஓடோடி வரக்கூடிய திரு சீமான ஆட்சியில் அமர்த்தாம எதுக்குமே வராத ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறீங்களே, இது என்ன நியாயம் மக்களே? இது எந்த ஒரு நியாயம்? தூத்துக்குடியில இன்னைக்கும் நிவாரண பொருட்களை சீமான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நிவாரண தொகுப்புல அரிசி, பருப்பு, எண்ணெய், சேமியா, ரவை, மெழுகுதிரி, கொசுபத்தி, போர்வனு இன்னும் பல அடிப்படை பொருட்கள் அதுல வந்து நாம் தமிழர் கட்சின்னு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொடுக்குற அந்த நிவாரண பொருள் ரொம்ப தரமா இருக்குது, குறிப்பா திமுக பொங்கல் பரிசு கொடுத்துச்சே அந்த பொங்கல் பரிசை விட தரமா இருக்குதுன்னு சொல்றாங்க.
இது வரைக்கும் நிவாரணப் பொருட்கள் நிறைய மக்கள் வாங்கியிருக்காங்கல்ல, அதில் நம்ம நாம் தமிழர் கட்சி கொடுத்த நிவாரணப் பொருட்கள் தான் எங்களுக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பேச்சு பொருளாயிடுச்சு. அது இப்போ பல இடங்கள்ல.
அந்த நிவாரண தொகுப்பை தயார் பண்ற பணியில தம்பிமார்க நள்ளிரவு 3 மணி வரைக்கும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த மேன் பவர், அந்த இளைஞர் சக்தி உதவக்கூடிய ஆட்கள் தான் திமுகலையோ அதிமுகலையோ கிடையாது. திமுக காரன் காசே வச்சு அவன் இதே மாதிரி நிவாரணப் பொருட்களை தனித்தனியாக பொட்டணம் போட்டு மக்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதே இந்த ஊப்பிகளை, இந்த உடன்பிறப்புகளையோ இல்லை அதிமுக காரன் தன்னோட ரத்தத்தின் ரத்தத்தையோ வாடா எல்லாரும் நம்ம பொட்டணம் போட்டு மக்களுக்கு கொடுப்போம்னு கூப்பிட்டா அதுக்கு எவ்வளோ தருவீங்க, எத்தனை குவார்டர் தருவீங்க, சாப்பாடு என்ன தருவீங்க, இப்படி 1000 கேள்வி கேட்பான். ஆனால் தம்பிமார்கள் எனக்கு எதுவும் வேணாம், மக்களுக்கு ஆற்றக்கூடிய சேவை இப்போ வந்து எவ்வளோ நேரம்னாலும் இருந்து வேலை பார்க்க நான் தயார்னு இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் பெண்கள் முதல் அத்தனை பேரும் உட்கார்ந்து அந்த பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நள்ளிரவு 3 மணிக்கு சீமான் வந்து அதை பார்வையிடுறாரு. என்னப்பா எல்லாம் சரியா போட்டு வச்சிருக்கிறீங்களா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, எல்லாம் சரியா நடக்குதா, இப்படி எந்த தலைவன் கேட்பாரு. ஒரு தலைவர்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க சரியா வேலை பார்க்கறாங்களா, எல்லாம் சரியா நடக்குதாங்கிறத கண்காணிக்கணும். ஸ்டாலின் மாதிரி மயிர் போச்சேன்னு இருக்கக்கூடாது.
இங்க நம்ம என்ன பண்றோம்? பருப்பா பருப்பு கட்டுறதா? எத்தனை இது போட்டிருக்குமா? 1200, மொத்தம் 2000 இருக்குமா? அரிசி ரெண்டு ரெண்டு கிலோ போட்டீங்களா? என்ன இது அரை கிலோ போட்டா போர்வை தவிர எல்லாமே போர்வை அந்த போர்வை வந்தாலும் போர்வை உள்ள வச்சிட வேண்டியதா?
காலைல 7 மணிக்கு வரும். 7 மணிக்கு வரும்.
ஏன் தண்ணி இல்லையா?
7 மணிக்கு வந்துருதுண்ணே. அப்படியே போட்டு கட்டிடுறேன் நான்.
நிவாரணப் பொருட்கள்ல தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பல்வேறு சின்ன சின்ன கிராமங்களுக்கு கொடுக்கறதுக்காக சீமான் போய்கிட்டு இருக்கிறாரு. ஒரே நெருக்கடி, சாலை போக்குவரத்து நெரிசல், டிராபிக், ரொம்ப நேரம் ஆகும் போல தெரியுது. சீமான் டக்குன்னு காரு கதவை திறந்தாரு, நடக்க ஆரம்பிச்சாரு. வாண்டா நம்ம நடந்தே போயிடுவோன்ட்டு அவர் சாட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. முன்னாடி எல்லாம் பைக்கில் எல்லாரும் அந்த சாலை போக்குவரத்து நெரிசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க முதுகுல கையை வச்சு கொஞ்சம் தள்ளிக்கோங்க அப்படிங்கிற யாருன்னு பார்த்தா சீமான். இங்க பாருங்க சீமான் போறாரு. ரெண்டு மக்களே ஆச்சரியமா பார்க்க அவரு அவரை பெருசா நினைச்சதே இல்லை. நான் மக்கள்ல ஒருத்தன். மக்கள் வெயிலில் நிற்கிறானா நானும் வெயிலில் மேடையில் நின்று தான் பேசுவேன். மக்கள் மழையில் நனைகிறானா நானும் மழையில் நனைஞ்சு தான் பேசுவேன். மக்களுக்கு என்னவோ அதுதான் எனக்கும் நினைக்கிற மக்களுள் ஒருவனாக இருக்கக்கூடிய இவர் தாங்க தலைவராக வரணும், இவருக்கு தாங்க ஆட்சியை தரணும், இவருக்கு தாங்க வாக்கு தரணும். இவரை மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவரை தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது. நிவாரண பொருட்களுக்கு வந்து நிறைய காசு சீமானுக்கு கிடைச்சிச்சு. அதில் நிறைய அவர் அடிச்சுட்டு இன்னொரு கார் வந்து வாங்கிட்டாருன்னு வெக்கம் இல்லாமல் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கான் இந்த திமுக ஊப்பிகள். ஏன்டா உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? அவன் சொல்கிறான் 3-6 லட்சத்தில் இதை முடிச்சிட்டாரு, மீதிக்கு ஃபுல்லாக கார் வாங்கிட்டாரு. ஏன்னா 3-6 லட்சத்தில் இத்தனை பேருக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்க முடியுமா? பல லட்சக்கணக்கான பேருக்கு. சரிப்பா, ஒரு 6 லட்சத்துல இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுக்க முடியும்னா ஏன் உங்கள் தலைவர் இதை செய்யலை? ஏன் மத்திய அரசு 5000 கோடி கொடுன்னு கேட்குறாரு? போடா போய் ஏதாவது வேலை இருந்தா பாருடா. அவங்க உதயநிதி ஏதோ கார் ரேஸ் நடத்துறாராம், போய் பாருங்க. இந்த திமுக காரனா இருக்கட்டும், அதிமுக காரனா இருக்கட்டும், மற்ற கட்சிக்காரனா இருக்கட்டும், அவன் அவதூறு எவ்வளோ நாளும் பரப்பலாம். ஆனால் மக்கள் அந்த நிவாரணப் பொருட்களை வாங்கின அந்த மக்கள் சொல்கிறான், ஆகச் சிறப்பாக இருக்குங்க, தரமாக இருக்குது, இத்தனை பேர் கொடுத்ததுல சீமான் கொடுத்த பொருள் தாங்க தரமாக இருக்குது, நாங்கள் வயிறார சாப்பிட்டோம் அப்படின்னு வாழ்த்துறான். ஒவ்வொரு நிவாரண தொகுப்பும் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா பெருமான பொருளை சீமான் கொடுத்துருக்கிறாரு. இப்படி ஆட்சியில் இருக்கவங்க கூட கொடுத்ததில்லன்னு மக்கள் சொல்கிறான். அடுத்த தேர்தலில் நாங்கள் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவோன்னு ஒவ்வொரு மக்களும் சொல்கிறாங்க.
பொம்பளை ஆணாலும் பொம்பளைனாலும் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடு, வேற எவனுக்கும் ஓட்டு போடாத. ஓட்டு போட்டா சீமானுக்கு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடு, இல்ல எவனுக்கு ஓட்டு போடாத. வயக்காடுலாம் அழிஞ்சிருக்கு, வாழெல்லாம் அழிஞ்சிருக்கு.
அந்த மக்கள் பட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு அறிவு வந்திருக்கு. ஆனால் பிற பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் பட வேண்டாம், நல்லா இருங்க. ஆனால் இப்போ நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்தாவது சிந்திச்சு பார்த்து இனி வர தேர்தலில் வாக்கு செலுத்துங்க. ரங்கராஜ் பாண்டே ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரே, சாணி நக்கியவன் அப்படின்னு ஒரு சேனல். அந்த சேனல்ல ட்விட்டர்ல ஒரு கருத்து கணிப்பை போடுறாரு. அதாவது யார் வந்து சிறந்த அரசியல் தலைவர் அப்படின்னு என்னமோ, அதுல சீமானோட பேரே இல்லை. இவன் தான் தந்தி டிவியில வேலை பார்த்தான். அப்ப எந்த அளவுக்கு இந்த செய்தி ஊடகம் யோக்கியமா, நியாயமா, நேர்மையா இருக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இப்படி திட்டமிட்டு பல செய்தி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும், ஏன் சமூக வலைதளத்துல கூட சில குறிப்பிட்ட ஊடகங்கள் சீமானை மறைக்குது. இந்த திமுக ஆட்சியா இருக்கட்டும், இல்ல அதிமுக ஆட்சியாகட்டும், நம்ம வாழ தகுதி இல்லாத ஒரு நாடா நம்ம நாட்டை மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு மக்கள் விழிப்படையணும். ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தெலுங்கா இருக்கலாம், கன்னடனா இருக்கலாம், இல்ல கேரளாவா இருக்கலாம், எந்த மொழி பேசுறவங்களாவும் இருக்கலாம், தமிழ்நாட்டில் வாழலாம். சீமான எதிரியா பார்க்காதீங்க. நாளைக்கு ஒரு விஷவாயு கசிவு ஏற்பட்டா நீ தெலுங்கா நீ தமிழான்னு பார்த்து தாக்காது. நாளைக்கு ஒரு மிகப்பெரிய புயல் வந்தா, வெள்ளம் வந்தா நீ என்ன சாதி நீ என்ன மதம் அப்படின்னு பார்த்து தாக்காது. சுற்றுச்சூழல் பேரழிவு ஏற்பட்டா அது உங்களை இனம் பார்த்து, மதம் பார்த்து, சாதி பார்த்து தாக்காது. இந்த நிலத்துல வாழக்கூடிய அத்தனை மனிதர்களையும் தாக்கும், ஏன் அத்தனை உயிர்களையும் தாக்கும். அப்படி இருக்கும்போது சுற்றுச்சூழலுக்கு ஆதரவா சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுங்கிற அக்கறையோடு செயல்படக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு, விவசாய சின்னத்துக்கு, சீமானுக்கு நீங்க ஆதரவு தரணும். சுற்றுச்சூழல் பாசறையை வச்சு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்த சன்பார்வா நிறுவனம் ஆக்கிரமிக்க பார்த்தான், அதை தடுத்து நிறுத்துச்சு நாம் தமிழர் கட்சி. பனை மரங்கள் கோடிக்கணக்கான பனை விதைகளை நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் நட்டிருக்குது. 8 வழிச்சாலைங்கிற பேர்ல இயற்கை வளங்களை அழிக்க பார்த்தான், அதை தடுத்து நிறுத்திருக்கு. ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக போராடி தடுத்து நிறுத்திருக்கு. இப்படி சுற்றுச்சூழலை காப்பாத்த அனுதினமும் போராடி வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனால் திமுக ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு ஸ்டாலின் இன்னைக்கு என்ன கசிவா இருக்கட்டும், இந்த விவசாய கசிவா இருக்கட்டும், அத்தனைக்கு துணை இருக்கிறது இந்த ஸ்டாலின். அதே சமயத்தில் அதிமுக ஸ்டெர்லைட் விவகாரத்தில் போராடின மக்களை சுட்டு கொன்னது இந்த அதிமுக ஆட்சி. இந்த திராவிடர்கள் எப்பயுமே இந்த தமிழ் மண்ணை நாசமாக்க திட்டம் போடுறாங்க. சீமான் அதை காப்பாற்ற போராடுறாரு. இங்கு வாழக்கூடிய அத்தனை மக்களும் இனம், மதம், சாதி இதை அதை எல்லாத்தையும் கடந்து சீமானோட கைகோர்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு, ஒரு அவசர நிலை ஏற்பட்டிருக்கு. கர்நாடகாவில் கடைகளோட பேர் பலகையில் கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கன்னட மக்கள் போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆதரவு கொடுக்குதுன்னா அந்தந்த தேசிய மொழிவழி இனங்களுக்கு துணை நிற்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. எப்படி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கன்னடர்களுக்கு துணை நிற்குதோ அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னடர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு துணை நிற்கணும். அத்தனை பிறமொழி பேசக்கூடிய சகோதர சகோதரிகளும் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு துணை நிற்கணும். வெகு சீக்கிரமே தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் கூட ஒருவேளை சீமான் மிகப்பெரிய அளவில் அரசியல் எழுச்சி பெற்று வராருன்னா சீமான் அவர்களோட நான் கைகோர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார்.
அடுத்த 10 ஆண்டுக்குள் தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையில் ஒரு கூட்டாட்சி அமைச்சரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இடம்பெறும். அதை நோக்கி திட்டமிட்டு என்னுடைய பயணங்கள் நடைபெறுகிறது. அது என்னுடைய அருமை ரத்தம் சீமானோட கூட இருக்கலாம்.
சீமான் முதல்வர் ஆசையில் இருக்கிறார்.
நீ முதலமைச்சராக வந்துட்டு போட்டோம், வேண்டாங்க இல்லையா? நான் என்னை விட நான் எங்கேயோ மொழி இனம் தெரியாத காங்கிரஸ்காரன் டெல்லிக்காரன் வீட்டுல போய் நிக்கிறத விட ஏன் நான் வந்து சீமான் வீட்டுக்கும் ஏன் நான்
அவரோட இணக்கமா போக
தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த திருப்பூர் சுடலை அவர் வந்து முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சார், இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணிக்கிறாரு. அவரும் கூட சீமானுக்கு ஆதரவான ஒரு கருத்துக்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்தே அவர் கூற தொடங்கி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வெகு சீக்கிரத்திலேயே வேல்முருகன் சீமான் அவர்களோட கைகோர்ப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல சீமான் தலைமையில ஓரணியில அத்தனை தமிழ் தலைவர்களும் ஒன்று திரண்டு இந்த தமிழ்நாட்டை காப்போம். நன்றி, வணக்கம்.